ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு மொறு மொறுன்னு உளுந்த வடை செஞ்சுருக்கேன். அது கூட தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு டம்ளர் உளுந்து எடுத்து அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வெங்காயத்தை இந்த சைஸில் குட்டியாக கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். மல்லித்தழையும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சீரகம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அரிசி மாவு பார்த்திங்கன்னா 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகு வந்து முழுசாகவும் போட்டுக்கலாம். குழந்தைங்க வாயில் கடிப்பிடிச்சுன்னா அதை எடுத்து போடுவாங்கிறதுக்காக நான் மிளகு தூள் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு பார்த்திங்கன்னா நான் எண்ணெய் ஹீட் பண்ணியிருக்கேன். அதில் பார்த்திங்கன்னா நம்ம கையில் வந்து தண்ணி தொட்டுட்டு நம்ம வந்து வடை சேஃபில் தட்டி நம்ம போட்டுக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி டம்ளர் எடுத்து வச்சுட்டு அதில் ஒரு கவர் வச்சு அதில் லப்பர் போட்டுட்டு இதில் எண்ணெயை தடவி இந்த இதுலேயும் வடையை தட்டி போட்டால் நல்லாயிருக்கும். எண்ணெய் கையில் பட்டும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரியும் போடலாம். இதுவும் ஒரு மெத்தடு. நான் கையில் தான் போட்டேன். இதுவும் ஒரு சிலவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது மாதிரியும் செஞ்சு பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.